நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரிகளிடம் கையளிக்கும் செயற்பாடுகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி மாலை நான்கு மணி வரை நாடளாவிய ரீதியாக பதிமூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற உள்ளது. முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்து ஓரு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்து எட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
මේ මැතිවරණයේදී එක් එක් පළාත් පාලන ආයතනය සඳහා වෙන් වෙන් වශයෙන් ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කරලා තියෙන්නේ. ඒ ඒ ඡන්ද පත්‍රිකාවල එක් එක් පිළිගත් දේශපාලන පක්ෂය හා ස්වාධීන කණ්ඩායමේ නම් ඇතුළත් කරලා තියෙනවා. ඒ වගේම ඒ නම් ඉදිරියෙන් සලකුණ සටහන් කොට තිබෙනවා. ඒ දේශපාලන පක්ෂයට හෝ ස්වාධීන කණ්ඩායමට වෙන් කරලා තියෙන ඒ සලකුණ ඉදිරියේ තිබෙන හිස් කොටුවේ ඔබේ කතිර සලකුණ ලකුණු කිරීම තමයි කළ යුත්තේ.
இதேவேளை தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்கான தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும், சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்றுக்கட்டம் இருக்கும். அதில் புள்ளடி இட வேண்டும். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களை எழுதவோ வேண்டாம். புள்ளடி இடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்தார்.
මේ මා ඔබට පෙන්වන්නේ ඡන්ද පත්‍රිකාවක ආදර්ශයක්. මේ පැත්තේ සඳහන් වෙන්නේ පිළිගත් දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් වල නම්, ඊළඟට තියෙන්නේ සලකුණු. මේ අයිනේ තියෙන හිස් කොටුවේ ඔබට ඔබේ ඡන්දය ප්‍රකාශ කරන්නට පුළුවන්. මෙන්න මේ ආකාරයෙන් තනි එක කතිරයකින් තමයි ඡන්දය ප්‍රකාශ කළ යුත්තේ. මේ ඡන්ද පත්‍රිකාවේ වෙනත් කිසිදු දෙයක් ලිවීම, ඒ වගේම ඇඳීම, නමක් ලිවීම, කුරුටු ගෑම වෙන කිසිදු ආකාරයේ සටහනක් තැබීම මේ ඡන්ද පත්‍රිකාව ප්‍රතික්ෂේප කිරීමට හේතු වෙනවා. එකම එක කතිරයක් පමණක් ඔබ කැමති දේශපාලන පක්ෂය හෝ ස්වාධීන කණ්ඩායමේ සලකුණට ඉදිරියෙන් තියෙන හිස් කොටුවේ තබන්න.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைக்காக சுமார் மூவாயிரம் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பஃப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார்.